Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம Pallavan க்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு. அதாவது மத்த மூணு அண்ணன்களோட அம்மா தன்னோட அம்மா இல்ல, தன்னோட அம்மா வேற அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, Natesan சொன்னதுனால தெரிஞ்சு போச்சு இல்லையா? இதனால Natesan மேல எல்லாருமே கோவத்துல இருக்கிறாங்க. ஆனா Natesan வந்து அவன் என் சட்டைய புடிச்சு கேட்கறான். அதனால தான் சொன்னேன். எப்பயா இருந்தாலும் தெரிய போற உண்ம தானே. நான் உண்மைய தானே சொன்னேன். ஏன் எல்லாம் என் மேல கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா Pallavan ஆல இத தாங்கிக்கவே முடியல. அழுதுகிட்டே இருக்கிறாப்ல. ஸோ மத்த மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, Pallavan க்கு ரொம்ப ஆறுதலா தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இவங்களோட இந்த ஒற்றுமைய பார்த்து நம்ம Nila ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர்ல முழுகி போறாங்க. அப்புறம் நம்ம Pallavan வழக்கம் போல காலேஜுக்கு புறப்பட்டு போறாப்ல. போற வழியில நடேசன பார்த்துட்டு Natesan கிட்ட போயிட்டு சண்டை போடுறாப்ல. இந்த உண்மையை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லவே இல்ல அப்படின்னு Natesan கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, நான் ஏன்டா உன்கிட்ட சொல்லணும்? ஸோ இதனால தான் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்னை ஒரு மாதிரியா பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அம்மாவுக்காகத்தான் நீ வந்து மூணு அண்ணன்களோட அம்மாவை கொன்னியா அப்படின்னு நம்ம Pallavan Natesan கிட்ட சண்டை போட்டுட்டு காலேஜுக்கு போறாப்ல. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. காலேஜ் முடியிற டைமும் வந்துருச்சு. நம்ம Nila வந்து பாத்தீங்கன்னா, என்ன இன்னும் Pallavan ஐ காணோம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியா Chozhan க்கு ஃபோன் பண்றாங்க. அதுக்கப்புறம் Cheran க்கு ஃபோன் பண்றாங்க. Pandian வீட்டுக்கு வந்த உடனே Pandian கிட்டயும் சொல்லிடுறாங்க. இப்ப இவங்க மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா Pallavan ஐ தேட ஆரம்பிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.